அந்தகக்கவி பேரவையினுடைய பொறுப்பாளர்களே, அந்தகக்கவி நிறுவனர்களில் ஒருவரான பாண்டியராஜன் சார் அவர்களே, இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தி வெளியிட சொல்லி பாண்டியராஜன் சார் கேட்டார். புத்தகம் ரொம்ப அடர்த்தியான கனமான பொருளுடையதாக இருக்கு. நீங்கள் யாரையாவது அழிங்கன்னு சொன்னேன். அவர் எனக்கு நான் எந்த அளவுக்கு படித்து புரிஞ்சு சொல்ல போறேன்னு தெரியல. நல்ல புத்தகம், அருமையான ஒரு புத்தகம். இது வந்து ஒவ்வொருத்தரும் வாங்கி படிக்க வேண்டிய புத்தகம். அதாவது இலக்கிய வரலாற்றுல முக்கியமான கருத்துக்கள், அதாவது என்ன சொல்றது, சங்க இலக்கியம் சார்ந்த கட்டுரைகள் இருக்கு, அற இலக்கியம் சார்ந்த கட்டுரைகள் இருக்கு, காப்பியம் சார்ந்த 2 கட்டுரைகள் இருக்கு. 20ஆம் நூற்றாண்டு தமிழறிஞர்கள் ஆளுமைகள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு 2 பேருடைய கட்டுரை இந்த புத்தகத்துல இடம்பெற்று இருக்கு. வாசுப மாணிக்கம், மு. வரதராசனார். இது மாதிரி கட்டுரைகள் சிறப்பா எழுதியிருக்காரு. நம்மெல்லாம் படிக்கிறோம், படிப்பதோடு நின்று விடாமல் எழுத வேண்டும். அதை வந்து இவர் சிறப்பா ஆய்வு கட்டுரைகளா எழுதியிருக்கார். மிக சிறப்பான, அதாவது தரவுகள் எல்லாம் மிக நன்கு தேடி தொகுத்திருக்காரு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு கட்டுரைகள்லாம், ரொம்ப அற்புதமா இருக்கு. இதுல முதல் கட்டுரை பார்த்தீங்கன்னா, நீர் வளமும் மனித மேம்பாடும் அப்படின்னு ஒரு கட்டுரை, முதல் கட்டுரை. நீர் வளம் தான் ஆதாரம், வாழ்வின் ஆதாரமே நீர் தானே. நீர் இல்லை என்றால் எந்த பொருளாதாரமும் வாழ்வியலும் வளரவும் முடியாது, செழிக்கவும் முடியாது. அதுல நீர் வளம் நம்ம தமிழ் பண்பாட்டுல பார்த்தீங்கன்னா சங்க காலத்துல இயற்கையோட இயைந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமா நம்ம சங்க இலக்கியங்கள் இருக்கு. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொல்றாங்க. நிலமும் நீரும் தான் நமக்கு உணவளிக்குது. இந்த நீர் நிர்வாகத்தை பத்தி 2 கட்டுரை இருக்கு. உத்தரவேதத்தில் நீர் மேலாண்மை, இயற்கை மேலாண்மை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. அதாவது அந்த 2 கட்டுரையும் நீரை பத்தி தான் பேசுது. மிக சிறப்பான கட்டுரை. இன்றைய தலைமுறை நீரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த கட்டுரைகளை படிக்கணும். ஆய்வு கட்டுரைகளை நிறைய பேர் ஜனரஞ்சகமா படிக்க மாட்டாங்க. ஆனா எல்லாரும் படிக்கக்கூடிய அளவுல தான் எளிமையான, இனிமையான, நல்ல தெளிவான நடையில எழுதப்பட்டிருக்கு இந்த 2 கட்டுரையும். இந்த 2 கட்டுரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பான நீர் நிர்வாகத்தை பத்தி சொல்றாங்க. ஆற்று சமவெளியில் தான் நாகரிகங்கள்லாம் பிறந்ததுன்னு நமக்கு தெரியும். புராதன சமூகத்துல இத வேளாண்மையை பெண்கள் தான் முதல்ல கண்டறிஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை இதுல வெளிப்படுத்தியிருக்காரு. புராதன சமூகத்திலிருந்து இன்றைய சமூகம் வரை நீர் எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது. நீர் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. வள்ளுவர் என்ன சொல்றாரு? நீரின்றி அமையாது உலகெனில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படி சொல்றாரு இல்லைங்களா? அப்ப அந்த நீரை நம்ம நிர்வாகம் பண்றதுல எந்த அளவுக்கு நம்ம சரியா இருக்கோம்? நீர் மேனேஜ்மெண்ட் சரியா இல்லாததுனால தான் 2015 வெள்ளம் வந்து சென்னை மாநகரத்தை ஒரு அழிவுக்குள்ளாச்சு. அதனால அதுல அரசாங்கங்கள் எந்த அளவுக்கு நடந்துகிட்டது, இயற்கையை அழிச்சு வளர்ச்சியை உருவாக்குறோம், எப்படி நிதி மேலாண்மை, நிர்வாக மேலாண்மை அப்படின்னு எத்தனையோ மேலாண்மையை பற்றி நாம படிக்கிறோம், பேசுறோம். ஆனா அரசாங்கங்கள் நீர் மேலாண்மையை சரியா செய்யுதா? இயற்கையோடு இயற்கைய மறுதளிச்சுட்டு ஒரு வாழ்க்கை நம்மளால வாழ முடியுமானா முடியாது. வேளாண்மை தான் பிரதான தொழில் மனிதனுக்கு. அந்த வேளாண்மை செழிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு வந்து நீர் நிர்வாகம் சரியா பண்ணணும். மற்ற மாநிலங்கிட்ட வந்து போய் நீர் கேட்டுட்டு இருக்கோம். நமக்கு வந்த நீரை, நமக்கு பொழிகிற நீரை, அளவுக்கு அதிகமாக வழிகிற நீரை நாம வந்து சரியா பயன்படுத்தல. அதற்கு பல சான்றுகளை கொடுத்திருக்காரு. 2015 வெள்ளத்தை பற்றி உயர்நீதிமன்றம் இதெல்லாம் என்ன சொன்னது, அதை பத்திலாம் கூட இன்றைய நடைமுறையோடு அந்த நீர் நிர்வாகத்தை பத்தி சொல்லியிருக்கிற விதம் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. ஆக நம்ம நீர் நிர்வாகத்தை, அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க, உங்களுடைய எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது நீரை எப்படி சிக்கனமா பயன்படுத்துறீங்களோ அந்த மாதிரிதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் அளவு நம்ம வந்து நீரை வந்து தாராளமா பயன்படுத்துவோம்ல, அப்ப நீ பணத்தையும் அந்த மாதிரிதான் செலவு பண்ணுவ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நீர் இல்லாத நம்ம வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத நமக்கு உணர வைக்கிற விதமாக இந்த இரண்டு கட்டுரையும் நமக்கு இருக்கு. அப்புறம் குறுந்தொகை பாடல்கள்ல பரணர், குறுந்தொகை பாடல்கள்ல பரணர் பாடல்கள்ல வரலாற்று செய்திகள், குறுந்தொகையில பரணர் பல பாடல்களை எழுதியிருக்காரு. அதுல வரலாற்று செய்திகளை பற்றி சொல்றாரு. அதாவது பதிற்று பத்து புறநானூறு தான் வரலாற்று செய்திகளை நமக்கு நல்லா முழுமையா நிறைய சொல்லுது. சேரருடைய பதின்மருடைய வரலாறு சொல்றது பதிற்று பத்து நமக்கு எல்லாம் தெரியும். குறுந்தொகையில அகநூல் அது, அதுல வரலாற்று செய்திகள் இருக்கா, இருக்கு அப்படிங்கிறத நமக்கு எடுத்து தெளிவா விளக்கியிருக்கார். இந்த பெண் கொலை புரிந்த நன்னன் பற்றியான செய்திகள் இதெல்லாம் எடுத்து நமக்கு பாட்டோட ஆதாரம் காட்டியிருக்காரு.
பரணர் வந்து வரலாற்று செய்திகளை சொல்லக்கூடியவர். அதுல குறுந்தொகையில 75% அக கருத்துக்களையும் 25% வரலாற்று சார்ந்த கருத்துக்களையும் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நமக்கு விளக்குறாரு. இது மாதிரி நிறைய கட்டுரைகள் இருக்கு. அப்புறம் வந்து இது வந்து ரெண்டு ஆளுமைகள் சொன்ன பாருங்க, ரெண்டு நம்ம 20ஆம் நூற்றாண்டு ரெண்டு ஆளுமைகள், வாசுப மாணிக்கம். இலக்கியம் தான் நமக்கு வந்து உணர்ச்சிகளை ஒழுங்குபடுத்தும். இலக்கியம் நம்ம தமிழ் படிக்கிறோம்னா வெறும் இலக்கியம் படிக்கிறது மட்டும் கிடையாது, அதுல இருக்கிற விஞ்ஞானம் வரலாறு எல்லாம் படிக்கணும். ஆனா என்றாலும் கூட இலக்கியம் தான் மனித உணர்வுகளை பண்படுத்தும், ஒழுங்குபடுத்தும். அதனால இலக்கியத்தை எல்லாருக்கும் அதுக்குதான் நம்ம படிக்க சொல்றோம். இலக்கியம் மனசை பண்படுத்தும், சிந்திக்க தூண்டும், மற்றவருடைய சூழலை புரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்கக்கூடிய உணர்வுகளை நமக்கு ஏற்படுத்தும். அப்ப அதெல்லாம் பத்தி சொல்றாரு. மூவா பற்றி நல்லா அழகா எழுதியிருக்காரு. மூவாவுடைய சுயசரிதை மாதிரி சுருக்கமா கொடுக்குற ஒரு சுயசரிதை மாதிரி இருக்கு. அதுல 52 வயசுக்குள்ள 13 நாவல் எழுதியிருக்காரு. 85 நூல் எழுதியிருக்காரு. அதுக்கு நூலுடைய எல்லா நூல்கள பேரும் கிட்டத்தட்ட எழுதியிருக்காங்க. மூவாவுடைய திருக்குறள் உரை தான் இன்னைக்கு எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ எளிமையா தெளிவா எழுதக்கூடிய ஒரு தமிழறிஞர் அவர். 20ஆம் நூற்றாண்டுல தமிழ் ஆளுமைகள்ல மிகச்சிறந்த ஆளுமை மூவாவும் வாசுப மாணிக்கமும் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரை பத்தி ரொம்ப அருமையான கட்டுரை எழுதியிருக்காரு. அப்புறம் சிலப்பதிகாரத்தில் சமய கருத்துக்கள் அது சொல்லியிருக்காரு. மாங்காட்டு மறையன் வாயிலாக அந்த திருமால் பற்றிய செய்திகள், இது ஒரு சமண இலக்கிய நூலா இருந்தாலும் கூட இதுல வந்து திருமால் பற்றிய செய்திகள் குறைபடாமல் அந்த பக்தர்கள் படிக்கும்போது அவங்க உவகை அடையும் வகையில அது எழுதப்பட்டிருக்கு. அதுதான் அங்க நீங்க பார்க்கணும். அப்படிப்பட்ட கருத்துக்கள்லாம் அங்க எடுத்து காட்டி மிக ஒரு நேர்த்தியான கட்டுரையை கொடுத்திருக்காரு. வளையாபதியை பத்தியும், செம்மை வளையாபதி காட்டும் செம்மையான வாழ்க்கை, அதான் அதுல எப்படி அது இருக்கு, நமக்கு எப்படி நமக்கு ஒரு நெறிப்படுத்தக்கூடிய காப்பியமா அது இருக்கு, நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய நம்ம பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டிய காப்பியம் எப்படிப்பட்ட காப்பியம் அது அப்படிங்கிறது அந்த கதையை முழுசா நமக்கு கிடைக்கலங்கிறது தெரியும். அதை பத்தியும் கொடுத்திருக்காரு. அப்ப காப்பிய இலக்கியங்களை பற்றி 2 கட்டுரை, அப்புறம் அற இலக்கியங்கள் பற்றி ஒரு கட்டுரை, 2 கட்டுரை கொடுத்திருக்காரு. அதுல வந்து மருந்தை பத்தி எழுதுறாரு. மிக சிறப்பான நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படி சொல்றாங்க இல்லையா? நோய்க்கான காரணம் என்ன, அதனுடைய நோய் என்ன, அதுக்கான நோய்க்கான காரணம் என்ன, அதுக்கு என்ன மூலம் என்ன, அதுக்கு என்ன மருந்து அப்படிங்கிறது. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை. அளவறிந்து எதுலையுமே அளவுக்கு மீறி போகக்கூடாது இல்லைங்களா? அந்த அளவறிந்து தான் வாழணும். சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த மருந்து வந்து நமக்கு வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற செய்தியெல்லாம் அதுல இருக்கு. ஆக நீங்க படிக்க படிக்க உங்களுடைய வாழ்வியலை மேம்படுத்திக்க முடியும், மனித பண்புகளை நம்ம மேம்படுத்திக்க முடியும். நம்மளை சிந்திக்க வைக்குது இந்த புத்தகம். சிந்திக்க வைக்கிறதும் சிந்திக்க தூண்டுவதும் அதன் மூலமாக வாழ்க்கையில நம்முடைய மனமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் ஒரு புத்தகம் இருக்கணும்ல. அப்படிப்பட்ட புத்தகமா அந்த புத்தகம் இருக்கு. சிறப்பான புத்தகம், அனைவரும் வாங்கி படிக்க வேண்டிய புத்தகம். உங்களோட வந்து அதாவது மரபு பற்றி ஒரு மரபு புதுமைக்கு தடையா அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அது அதாவது புது கவிதையை பற்றியான கட்டுரை ரெண்டுன்னு சொல்லலாம். அதுல வந்து பெரும்பாலும் அந்த கவிதையினுடைய இலக்கிய வடிவமாகிய இருக்கிற கவிதையை பற்றி எழுதியிருக்காரு. அது என்னன்னா, ஒரு படைப்பு உருவாகுதுன்னா அது உருவம், உள்ளடக்கம், வெளியீடு, இதனுடைய காலப்போக்கில் அது மாறிக்கிட்டு வருது. அது எப்படி புதுமைக்கு தடையா இருக்குமா? தடையா இருக்காது. வாழ்வியல் மாறும்போது எல்லாம் மாறும். அப்போ அதுதான் நம்ம அசோகமித்திரன், நாவலாசிரியர் அசோகமித்திரன் சொன்ன கருத்தை இங்க எழுதி போட்டிருக்காரு. இங்க உலகளாவிய வாழ்வியல்ல பல மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கு, எல்லாம் வாழ்வியல்ல புதுமையாகிட்டு இருக்கு. அப்போ அந்த மரபுகளும் கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும். ஆனா மரபு அடிப்படையில, யாப்பு அடிப்படையில எழுதப்பட்ட கவிதைகள் வந்து காலம் கடந்து நிக்குது. இவருடைய கருத்து, நூலாசிரியருடைய லட்சுமி நாராயணனோட கருத்து என்னன்னா, ஆனா இந்த புது கவிதைகள் வந்து காலம் கடந்து நிக்குமா அப்படி என்பது ஐயம் அப்படின்னு இவர் எழுதியிருக்காரு. அப்போ புது கவிதைகள்ல தனி மனித உணர்ச்சிகள், சமூக சிந்தனைகள், சாதிய தலித்துக்கள் படுகின்ற பாடுகள், பெண்ணிய சிந்தனைகள், இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் இருக்கு. இப்ப 1991க்கு மேல தாராளமய பொருளாதாரம் வந்த பிறகு வாழ்வியல்ல பல மாற்றங்கள் நடந்திருக்கு. அதையெல்லாம் அந்த புது கவிதைகள்லாம் பிரதிபலிக்குது அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்போ அந்த கவிதை மரபு வந்து புதுமைக்கு செழுமை ஊட்டும், அது வந்து தடையா இருக்காது. 9 நாழி உடுப்பவை ரெண்டேன்னு சொல்லுவார்ல புறநானூறுல நக்கீரர் சொல்லுவாரு. அப்போ என்னதானே மேல ஒரு கீழே, மேல ஒரு அடை கீழே ஒரு அடை தானே, அந்த அடிப்படைகள் மாறாது. அடிப்படைகள் மாறாமல் நம்முடைய பண்பாடு, நாகரிகம் இதெல்லாம் வந்து என்னன்னா மாறிக்கிட்டு இருக்கும். ஆனா கொஞ்சம் அடிப்படைகள் மாறாம அது வந்து நம்மளை பாதிக்காத, சமுதாயத்தை எந்த விதத்திலையும் கேடுக்குள்ளாக்காமல் ஒரு மாற்றம் என்பது வரவேற்கக்கூடியது.
வெற்றி. ஆஃப் பண்ணிட்ட பாரு. ஆடியோ.
மாற்றம் என்பது மாறாதது, மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆகையினால நம்ம வந்து அதை நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆனா இன்னைக்கு வானம்பாடி கவிதைகளை பத்தி அதுல குறிப்பிடல. வானம்பாடி கவிதைகள் வந்த பிறகுதான் புது கவிதை வந்து புத்துணர்வு பெற்றது. அது புது கவிதை முதல் முதலா பாரதியார் எழுதுறாரு. அதுக்கப்புறம் பிச்சைமூர்த்தியால் தொடங்கப்பட்டதுன்னு எல்லாராலும் சொல்லப்படுது.
பாரதியார் என்ன சொல்றாரு அவருடைய கவிதையில? சொல் புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சுவை புதிது, சோதிமிக்க நவக்கவிதை என்னாலும் அழியாத மாக்கவிதை அப்படின்னு அவர் கவிதையை சொல்றார். அவரு தான் தொடக்க புள்ளி. வால்டர் விட்மனுடைய கவிதைகளை படிச்சு அவர் உந்துதல் ஏற்பட்டு அவர் கவிதை எழுத ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறாங்க. அந்த வால்டர் விட்மனுடைய கவிதைகளை முதல் முதலா மொழிபெயர்த்து போட்டவர் அண்ணா அப்படிங்கிற செய்தி இதுல நான் படிச்சேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நா. பிச்சமூர்த்தி எழுதுறாரு கவிதை காற்று அப்படிங்கிற கவிதை எழுதுறாரு. அதுக்கப்புறம் 1959க்கு மேல 40ல இருந்து 60 வரைக்கும் அது ஒரு மிதமான வளர்ச்சி இருக்கு. 70க்கு மேல புதுக்கவிதை வந்து அதீத வளர்ச்சியை கண்டிருக்கு. ஏன்னா இதுக்கு வந்து வானம்பாடி கவிஞர்களுடைய வருகை தான் அதற்கு காரணம். இன்று புது கவிதை அனைவருமே எழுதுறாங்க. மரபு கவிதை எழுத தெரியாதவங்க கூட இன்று புது கவிதை எழுதுறாங்க. ஆனா அந்த காலத்துல மரபு கவிதையை தொட்டு விட்டு தான் புது கவிதை எழுத வந்தார்கள் அப்படிங்கிற செய்தி அந்த புத்தகத்துல நம்ம சிறப்பா சொல்லியிருக்காரு ஆசிரியர். இது மாதிரியான கட்டுரைகள் சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பட்டியலிட்டுக்கிட்டே இருக்கலாம். நிறைய செய்திகள் புதைந்திருக்கிறது. தமிழ் இலக்கியத்தின் தேன்துளி என்று சொன்னால் அது மிகையாகாது. தமிழ் இலக்கியத்தின் களஞ்சியங்களாக இருக்கிறது. நிறைய அறிவு சார்ந்த தகவல்களை இதுல உணர முடியுது, படிக்கும்போது உணர முடியுது. நீங்களும் உணரணும் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ரொம்ப நன்றி.